Hi hello friends, welcome to our channel. Today ஒரு லாங் வீடியோ பார்க்கலாமா? நான் வந்து ஊருக்கு வந்திருக்கேன், தமிழ்நாட்டுக்கு அம்மா வீட்டுக்கு வந்திருக்கேன். இன்றைக்கி வந்துட்டு முருகர் கோவில் ரத்னகிரிக்கு போயிருந்தேன். அது பார்க்கலாம். பாலமுருகன் டெம்பிள் வந்து ரத்னகிரி. அதுதான் ஃபஸ்ட் டைம் நான் போகிறேன். மம்மி நான் அம்மா சொல்லிகிட்டே இருந்தாங்க, ஊருக்கு நீ வந்தீன்னா நான் உன்னை கூப்பிட்டு போகிறேன் கூப்பிட்டு போகிறேன் கூப்பிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு வரவும் சரி போய் பார்த்துட்டு வரலான்னு சொல்லிட்டு போயிருந்தேன். அம்மா ஒரு ஃபோட்டோ எடுறி முடியோட அப்படி சொல்லியிருந்தாங்க. மொட்டை அடிக்க போகிறாங்க மம்மி. அதனால் சரின்னு சொல்லிட்டு ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு அப்படியே மொட்டை அடிக்க போயிட்டோம். நாங்கள் காலையில் வீட்டில் விடும்போது 6:30க்கெல்லாம் கிளம்பிட்டோம். கோவிலாண்ட 7:30 மேபி 8 or 8:15க்கெல்லாமே நான் கோவிலில் இருந்தேன். காலையில் போனால் தான் வெயில் வேறு ஹெவியாக இருக்கிறதுனால காலையில் போனால் தான் நம்ம முடிச்சுக்கிட்டு ரிட்டன் ஈவினிங் வர்றதுக்கு கரெக்டாக இருக்கும்னு சொல்லிட்டு நான் போயிட்டேன். காலையிலே போயிட்டோம். காலையிலே போயிட்டு எல்லாம் முடிச்சுக்கிட்டு அம்மாவுக்கும் மொட்டை அடிச்சுட்டு ஃப்ரீயாக இருந்துச்சு, அதனால் ரஷ் இல்லை. போய் மொட்டை அடிச்சுட்டு அதுக்கப்புறமேட்டுக்கா அம்மா குளிச்சுட்டு வர்றதுக்கோசம் அம்மா குளிக்கிறதுக்கு போயிட்டாங்க. நான் சும்மா அப்படியே ஒரு சும்மா சின்ன சின்ன கிளிப்பிங்ஸ் எடுத்துகிட்டு இருந்தேன். கோவில் எவ்வளோ பெரிய கோவில் தெரியுங்களாங்க, அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு கோவில். பார்க்கறதுக்கே அவ்வளோ அற்புதமாக இருந்துச்சு. மனசு திருப்தியாக இருந்துச்சு. மலை மேலே படிக்கட்டு ஏறி தான் போனோம். நான் இங்கே உக்காஞ்சிட்டு இருந்தேன். அம்மா குளிக்கிறதுக்கு போயிட்டு இருந்தாங்க. தம்பிக்கும் பாப்பாக்கும் சரி ஒரு இது அது பேர் என்னது, அந்த பட்டை மாதிரி போட்டு அந்த இதுவில் வைக்கிறாங்க இல்லைங்களா, அந்த மாரி அங்கே பக்கத்தில் இருக்கவங்க வச்சிட்டு இருந்தாங்க. வச்சுட்டு சரி வச்சுக்கிறியா தம்பின்னு சொல்லிட்டு கேட்டேன் குட்டி பையனை. ஆமாம் வச்சுக்கிறேம்மான்னு சொல்லிட்டு சொன்னான். அவனுக்கும் சரி அது அவனுக்கு வச்சதும் பாப்பாவும் சொன்னான், நானும் வச்சுக்கிறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னான். அதனால் அவனுக்கும் வச்சு அவளுக்கும் வச்சு விட்டேன். ரெண்டு பேரும் வச்சிட்டு இருந்தாங்க. அழகாக இருந்துச்சு பார்க்கவே. பாப்பா தான் லாஸ்ட்டாக வைக்கும்போது லாஸ்ட்டாக ஒரு டாட் குங்குமம் வைக்கணுமா இருந்துச்சு, ஓடி வந்துட்டா.
பெரியம்மா எங்க?
லாஸ்ட்டாக ஒரு டாட் வைக்கிறதுக்கு தான் நிற்கவே இல்லை, ஓடி வந்துட்டானா. இவ்வளோ வரைக்கும் சைலண்ட்டாக காமிச்சிட்டே இருந்தா, அப்படியே ஃபாஸ்ட்டாக என்ன நினச்சான்னு தெரியல, ஓடி வந்துட்டா. அதுக்கப்புறமேட்கா கோவிலுக்கு அம்மாவும் குளிச்சுட்டு வந்துட்டாங்க. குளிச்சுட்டு வந்ததும் கோவில் வந்து ஸ்டெப்ஸு படிக்கட்டு ஏறி போனோம். சரி ஏறலான்னு சொல்லிட்டு போனோம். அதுக்காட்டி தம்பி வந்து ஒரு ஃபோட்டோ எடு மம்மின்னு சொன்னான். அவனுக்கு ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தேன். அம்மாவும் மொட்டை அடிச்சுட்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறமேட்கா படிக்கட்டு ஏறணும். காலைலன்னவே ரஷ் இல்லை. ஆனால் கோவில் வந்து 7 o'clock என்னவோ ஓப்பன் பண்ணிவிடுவாங்களாம். நல்லா இருந்தது. இந்த சாமி வந்து ரத்தனம் ரத்னகிரின்னு பாலமுருகன் சொல்கிறோம்ல, அதுக்கு வந்து விளக்கம் வந்து சொன்னது வந்து அது அந்த சாமிக்கு வந்து ரத்தனத்தினால பதிக்கப்பட்டிருக்காங்களாம் பாலமுருகன் சுவாமி. அதுக்கப்புறமேட்கா ஒரு சாமியார் காமிக்கிறேன் பாருங்க பின்னாடி, அவர் கனவுல வந்து தான் அவர் வந்து தபால் ஊர் ஊராக தபால் குத்துட்டு இருந்தாங்களாம். இந்த கோயில் வரலாறு கேட்கும்போது சொன்னாங்க. அவர் வந்து ஊர் ஊராக தபால் குத்துட்டு இருந்தாராம். தபால் குத்துன்றவர் கனவுல வந்து முருகப்பெருமான் வந்து இங்கே கோவில் கட்டுன்னு சொன்னதாகவும் அவர் கட்டினதாகவும் சொன்னாங்க. அந்த முருகர் பாலமுருகன் வந்து ரத்தனங்கள் பதிக்கப்பட்ட சிலைன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. கேட்டதுக்கு நல்லா, ஆனால் மனசுக்கு நிறைவாக இருந்தது சாமி. காலையில் வேறு ரஷ் இல்லாததுனால நல்லா தனியாக இன்னொரு சாமிக்கிட்ட உக்காஞ்சி அர்ச்சனை பண்ணி, அர்ச்சனை ஒரு சாமிக்கிட்ட பண்ணி அங்கே உட்கார வச்சு நல்லா சாமி நிம்மதியாக கும்பிட்டோம். அதுக்கப்புறம் மூலஸ்தானத்துக்கும் அழகாக அங்கேயும் நல்லா நிம்மதியாக சாமி கும்பிட்டோம். அவ்வளோ நல்லா இருந்தது. எவ்வளோ நேரம் நான் ஒரு ஹாஃப் அன் ஹவர் கோவிலே தான் இருந்தேன். எனக்கு அவ்வளோ அற்புதமாக இருந்துச்சு. அப்படியே கண்ணுலேருந்து தண்ணியே வந்துச்சு நான் சாமி கும்பிடும்போது. எனக்கு அந்த அளவு இருந்தது. இதோ இங்கே காமிக்கிறேன் பாருங்கள், இவரு தான் இந்த சாமியார் கனவுல தான் வந்தாங்க. இப்போ இன்னும் கிளியராக உள்ளார ஸ்டாச்சு இருந்தது, அந்த ஸ்டாச்சு நான் போட்டிருக்கேன் பாருங்கள். கணேஷா இருந்தது போனதும் ஃப்ரண்ட்டில் அழகாக இருந்தது பெருசாக. ஆனால் கோவில் உள்ள ஃபோட்டோ வீடியோ அலோடு கிடையாது. நான் தெரியாமல் தெரியாமல் தான் இது கிளிப்ஸிங்லாம் எடுத்தேன். அந்த எல்லாத்துலேயுமே க்ரீன் போர்ட் போட்டுட்டு இருந்தாங்க. ஃபோட்டோ அண்டு வீடியோ ஃபோனே அலோடு இல்லைன்னு சொல்லிட்டு போட்டிருந்தாங்க. நான் சும்மா நானாக தான் சின்ன சின்ன கிளிப்ஸிங் எடுத்தேன். நான் எடுத்ததை பார்த்துட்டு அதான் ஒரு 2 டைம் வந்து சொன்னாங்க, அம்மா ஃபோன் அலோடு இல்லைன்னு சொல்லிட்டு. நான் அதுக்கப்புறமேட்டுக்கு அவ்வளோ ஜாஸ்தி எடுக்கலை, சும்மா சின்ன சின்ன கிளிப்ஸ் மட்டும்தான் எடுத்தேன். இங்கே தான் எடுத்தேன். எடுத்துகிட்டு இருக்கும்போதே சொன்னாங்க, இல்லைம்மா அலோடு இல்லைம்மான்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதுக்கப்புறம் சும்மா லைட்டாக மட்டும் எடுத்துகிட்டு இங்கே தான் எவ்வளோ நேரம் ஒரு ஹாஃப் அன் ஹவர் உக்காந்துச்சு நல்லா ப்ரே பண்ணோம். இங்கேயும் அவர் வரும்போது பார்த்துட்டாரா, எடுக்கக்கூடாது சொன்னாங்க. நான் சைலண்ட்டாக வச்சுட்டேன். இதோ இவர் தான் இந்த சாமியார் தான் நல்லா இங்கே கிளியராக பேக் சைடு வச்சுருந்தாங்க ஸ்டாச்சு, நல்லா இருந்தது பார்க்க. அதுக்கப்புறமேட்டுக்கா கோவில்லாம் முடிச்சுக்கிட்டு வெளியே வந்து டிஃபன் சாப்பிட்டோம். டிஃபன் சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் இது டிஃபன் சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் வந்துட்டு அங்கே பாப்பாவுக்கு மாமி பொண்ணுக்கு வந்துட்டு கணேஷா எடுக்கணுமா இருந்தது. அதெல்லாம் எடுத்துக்கிட்டு ரிட்டன் வந்து நாங்கள் கிளம்பிட்டோம். இதுதான் வந்து மூலஸ்தானம். மூலஸ்தானம் உற்சவர் தனின்னு சொன்னாங்க, மூலஸ்தானம் தனின்னு சொன்னாங்க. நல்லா இருந்தது. ஆனால் அந்த டைமுக்கே வந்து ஒரு 10 o'clock 9:30 நாங்கள் ரிட்டன் கீழே இறங்கும்போது அவ்வளோ வெயில். காலெல்லாம் ஸ்டெப்ஸ் எல்லாம் சுட சுட நல்லா காலு கீழே வைக்கிறதுக்கே ஆகலை, அவ்வளோ சூடாயிடுச்சு. எப்படி ஃபாஸ்ட்டாக இறங்கி வந்துட்டோம் நாங்கள். அக்கா ஃபாஸ்ட்டாக இறங்கி இறங்கி வந்துட்டோம். இறங்கி வரும்போது சைடில் பார்த்தேன், எல்லாம் வந்துட்டு இதான் வந்து அவுட் சைடு லுக்கு. மேலே இருந்து நம்ம மலை மேலேருந்து கீழே பார்த்தா கோவில் நல்லா தெரிஞ்சுது. நல்லா கோவில் மலை மேலேருந்து கீழே பார்த்தோன்னா ஃபுல் ஊரும் நல்லா வியூஸ் நல்லா இருந்து பார்க்க. இந்த மார்னிங் டைமில் பார்க்கவும் அவ்வளோ சூப்பராக இருந்தது. கோபுரத்துலேருந்து அந்த காட்சியெல்லாம் நல்லா இருந்தது. அவ்வளோ மெய் சிலிர்ந்து போச்சு பார்க்குறதுக்கே. இங்கே தான் கால் அவ்வளோ சூடு, தாங்கவே முடியல. ஃபாஸ்ட்டாக தம்பி தான் அம்மா சூடு சூடு சொல்லிகிட்டே இருந்தான், ஓடணும். இங்கே சைடில் அந்த ஊரில் வந்து கல் அடுக்குனா நம்ம அது ஒரு சொல்லுவாங்க இல்லைங்களா, கல் அடுக்குனா வீடு கட்டிடுவோம்னு சொல்லிட்டு கோவிலில் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. அது செஞ்சிட்டு இருந்தாங்க. அம்மாவும் நானும் அடுக்கிறேன் கோபுர தரிசனம். அப்புறம் மம்மியும் அடுக்கிறேன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. மம்மியும் அடுக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கா மம்மி அடுக்கிட்டு அங்கே ஒரு இது மரத்தில் தொட்டில் கட்டியிருந்தாங்க. கேட்கும்போது குழந்தை இல்லாதவங்க கட்டினா குழந்தை பிறக்கும்னு சொன்னாங்க. அந்த மரத்தில் ஒரு விதமான பூ பூட்டிருந்தது. அது என்னன்னு தெரியல. இந்த கணேஷாவும் எலியும் தான் எடுத்தேன் பாப்பாவுக்கு. அப்புறம் வீட்டுக்கு ரிட்டன் நாங்கள் கிளம்பிட்டோம். பஸ்ஸில் தான் போயிருந்தோம். பஸ்லேயே போயிட்டு பஸ்லேயே வந்துட்டோம். நானும் மம்மி தம்பி எல்லோரும் போயிருந்தோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.